அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம். இந்த தினத்தில் எனக்கு கல்வி சொல்லிக் கொடுத்த ஆரம்ப பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரி வாழ்க்கையில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை பற்றி நான் நினைவு கூறுகின்றேன், நினைத்து பார்க்கின்றேன். அவருடைய முகம், அவருடைய கல்வி சொல்லிக் கொடுத்த முறை எல்லாமே என் நினைவிலே வந்து கொண்டு செல்கிறது. அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் முகம் எனக்கு நன்றாக இன்றைக்கும் பெயரும் முகமும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த வகையிலே எனக்கு முதன் முதலில் தரையில் நெல்லை பரப்பி ஆ என்ற எழுத்தை என் கையை பிடித்து ஒரு கோலம் போடுவது போல் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் யாருன்னா ஆரோக்கிய மேரி அப்படின்னு ஒரு டீச்சர். அந்த ஸ்கூலை பொறுத்தவரையில் ஒரு 4 ஆசிரியர்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். முத்துகிருஷ்ணன் அண்ணா, நாங்கள் எல்லாம் ஆசிரியர்களை அண்ணா என்று தான் சொல்ல வேண்டும், அது மேனேஜ்மெண்ட் ஸ்கூல். அதனால் முத்துகிருஷ்ணன் அண்ணா அவருடைய பேரில் தான் இன்றளவும் அந்த ஸ்கூல் கிருஷ்ணா நடுநிலை பள்ளின்னு தான் இருக்குது இன்றைக்கி கூட. அவர் மறக்க முடியாத அவருடைய பாடம் நடத்துவது. அடுத்து பலராமன் அண்ணா, அடுத்தது வைத்தியநாதன் அண்ணா, இவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். அடுத்தது உயர்நிலை பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த பொழுது சாய்ராம் அப்படின்னு ஒரு ஆசிரியர் அருமையாக பாடம் நடத்துவார். அதே போல் கமாலுதீன் அப்படிங்கிற அவர் வந்து அப்படியே ஆக்ஷனோட சொல்லி காமிக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு நல்ல நடித்து காட்டக்கூடிய அவர் சயின்ஸ் டீச்சர், அவரை நான் நினைத்து பார்க்கிறேன். அடுத்தபடியாக தமிழ் ஆசிரியர்களை கண்டிப்பாக நான் குறிப்பிட வேண்டும். அவர்களுடைய பாடம் எடுத்த முறை இன்றளவும் இந்த தேராமண்ண பாட்டாக நான் நிறைய போட்டிருக்கேன். அவங்களை அவ்வளோ சுவையாக சொல்லிக் கொடுக்கின்ற இரண்டு பெருமக்கள் பெரு ஆசிரியர்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருவர் வந்து சிவானந்தம் பிள்ளை, இன்னொருவர் குஞ்சிதபாதம் பிள்ளை. தமிழை அவர் பாடம் நடத்துகின்ற போது எச்சில் ஊறுகின்ற அளவுக்கு சுவையாக இருக்கும். இவர்களை நான் நினைத்து பார்க்கிறேன். அடுத்தது கல்லூரி வாழ்க்கையில் பேராசிரியர் காந்திமதிநாதன் அப்புறம் ரொம்ப அருமையாக பாடம் நடத்துவாருங்க. அடுத்தது டாக்டர் சிங்காரவேலன், இதெல்லாம் சொல்கிறதுக்கே பெருமையாக இருக்குது அவங்ககிட்டலாம் நான் படித்தேங்கிறது. அதே போல் எங்களுடைய பிரின்ஸ்பால் ஆர் பாலசுப்ரமணியம் ஏவிசி காலேஜில் அப்படி வந்தார்னா, அந்த கோட் சூட்டு போட்டு வந்தார்னா அப்படியே மாணவர்கள் அப்படியே அசந்து பார்க்கக்கூடிய அவர் நபர்னா, அவர் குட் பர்சனாலிட்டின்னா அவர் தாங்க ஆர் பாலசுப்ரமணியம். அவர்களையும் நான் நினைத்து பார்க்கின்றேன். அடுத்தது அது இந்த வந்து நான் பியூசி படிக்கிறப்ப ஏவிசி காலேஜ், பிஏ படிக்கிறப்ப பொறையாரில் நான் படிக்கிறப்ப சேகர் ராஜ்குமார் என்ற ஒரு அவர் இளைஞராக இருந்தார். அப்பொழுது அவர் எனக்கு பாடம் அருமையாக சொல்லிக் கொடுப்பார். அதை நினைத்து பார்க்கிறேன். நிறைய அந்த கல்லூரியை பொறுத்தவரை என்னை வந்து ஒரு நான் அந்த கலைத்துறையில் இருந்தனால எனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் என்னை வளர்த்து விட்டார்கள். அதெல்லாம் நினைக்கின்ற பொழுது சில நேரங்களில் நான் கண்ணீர் விடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னை பெருமைப்படக்கூடிய வகையில் அந்த ஆசிரியர் பெருமக்கள் என்னை வளர்த்தார்கள் தான் சொல்லணும். அதனால் அந்த கல்லூரி வாழ்க்கையை என்னால் மறக்கவே முடியாது. டாக்டர் குமுதவல்லி அவர்கள் வந்து பாடம் எடுக்கின்ற பொழுது மிக சிறப்பாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லிலே போகலாம். அதே போல் நான் சட்டக்கல்லூரியில் படிக்கின்ற பொழுது ராமச்சந்திரன் ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரும் அற்புதமான பாடம் எடுப்பார். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு பெருமை. ஆசிரியர்களும் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு இன்னைய காலகட்டத்தில் இதெல்லாம் இருக்கான்னா ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு செயலாக ஆசிரியருடைய மாணவருடைய ஒரு இது இணக்கம் வந்து அப்படி ஒன்று இருக்கிறதா எனக்கு தெரியலைங்க. காரணம், கல்வி வந்து வியாபாரமாக மாறின பிறகு அதனுடைய தன்மையும் மாறிடுச்சுங்க. அதனால தான் இன்றளவுக்கும் நான் வந்து என்னுடைய ஆசிரியர் பெருமக்களை நினைத்து பார்க்கின்ற பொழுது பெருமையாக நான் கருதுகிறேன். நான் படிப்பில் அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவன்லாம் கிடையாது. காரணம், நான் வந்து எங்கேயாவது ஒரு ஹார்மோனியை பற்றி சவுண்டு கேட்டு அங்கே போய் உட்காந்து அந்த பாட்டு கிராமிய பாட்டாக இருந்தால், ரேடியோவில் வர பாட்டாக இருந்தால் அங்கே போய் உட்காரக்கூடிய ஆர்வம் உள்ள காரணத்தால் எனக்கு வந்து படிப்பு வந்து அவ்வளவு சரியாக வரவில்லை. அதே நேரத்தில் என்னுடைய முயற்சி, நான் ஒரு வழக்கறிஞராக ஆக வேண்டும் என்ற ஒரு முயற்சி என்னிடையே இருந்தே கொண்டே இருந்தது. அதை நான் நிறைவேற்றினேன். அதே போல் கலைத்துறையில் வந்து பெரிய ஜாமான்களோட பழக்க வழக்கம்லாம் இருந்தாலும் கூட என்னுடைய சூழ்நிலை சாதிக்க முடியாத அளவுக்கு எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து இந்த காணொலியை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். என்ன செய்வது, இவன்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கடவுள் நினச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து எதையும் மாற்ற முடியாது என்பது எனது வாழ்க்கை மிகச்சிறந்த உதாரணம். இதை நான் ஏன் பதிவிடுகிறேன் என்றால், நான் பன்முகம் கொண்ட ஒரு கலைஞர் என்று பலராலும் பாராட்டப்பட்டேன். ஆனால் வெளி உலகத்தில் என்ன தெரியுமான்னா அவ்வளவு தெரியவில்லை. காரணம், அப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, கடவுள் நீ இப்படி தாண்டா இருக்கும்னு சொன்னால் அது அப்படி தான் இருக்கும். அதனால தான் இறை நம்பிக்கை வந்து நான் வந்து கொண்டவன். ஆனால் அந்த இறை நம்பிக்கை வந்து என்னுடைய மனதார தான் நான் வந்து பார்ப்பன வழியே கோயிலுக்கெல்லாம் போய் அப்படியே உருண்டு புரண்டு அப்படியே பக்தியை வெளிப்படுத்துற அது நான் கிடைக்காது. அதை முதல்ல நான் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்துகிறேன். இன்றைய ஆசிரியர் தினத்தில் நாம் என்னை போன்றவர்கள் கண்டிப்பாக ஆசிரியர் பெருமக்களை நினைத்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.